தினமும் ஒரு நலன் தரும் யோகா. யோக கலை மாமணி கிருஷ்ண பாலாஜியின் யோக கலைகளை பார்ப்போம். உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்க ஒல்லியாகிறதும், ஒல்லியாக இருக்கவங்க உடல் பருமனை அதிகமாக்குறதும்ன்றது ஒரு காமனான விஷயம். ஆனால் உடல் வெயிட் வந்து அதிகமாக இருக்கவங்க எந்த வேலையும் வந்து சீக்கிரமாக செய்ய முடியாது, ரொம்ப மூச்சு வாங்கும், இந்த ப்ராப்ளம்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதிக பருமன் இருக்கிறதுக்கு அந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யோக கலையில் ஏதாவது பயிற்சி இருக்கா?
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகாவில் நம்ம எளிமையான யோகா முத்திரைகள் நேயர்களுடைய கேள்விக்கேற்ப பார்த்துட்டு வரோம். நிறைய நபர்கள் இன்றைக்கு கேட்கக்கூடியது உடல் எடை. அந்த உடல் எடை குறைவதற்கு நம்ம பல பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் பல நேயர்கள் மீண்டும் எளிமைப்படுத்தி பயிற்சிகள் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நமது உடல் பருமன் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்மளுடைய மனதில் ஒரு கவலை ஏற்படும். நமது மூச்சோட்ட மண்டலம் ஒழுங்காக இயங்காது. ரொம்ப பருமனாக இருந்தோம் அப்படின்னா ஒரு 10 மாடி படியில் ஏறினாலே 10 படி ஏறினோடனேயே மூச்சு வாங்கும். அப்போ உடல் எடை கூடுகின்ற பொழுது என்ன அர்த்தம்னா நம்முடைய இதயம், நுரையீரலுடைய இயக்கம் ஒழுங்காக இல்லை. எதனால் உடல் எடை கூறுகின்றது? பகலில் நன்றாக தூங்குகின்றவர்கள், பசிக்காமல் சாப்பிடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், நம்ம உடலுக்கு எந்த ஒரு பயிற்சியுமே கொடுக்காதவங்க, அளவுக்கு அதிகமாக உணவுகளை எடுத்துக்கொள்கின்ற ஒரு நிலை. இந்த மாதிரி நிலையில் நம்ம முதல்ல மாற்றிடணும். அப்போ வெறும் ஆசனம் மட்டும் பலன் கொடுக்காது, பண்புகளையும் நமது பழக்க வழக்கத்தையும் மாற்றிக்கிடணும். அதையும் மாற்றிட்டு பசிக்கின்ற பொழுது சாப்பிடக்கூடிய நிலையை ஏற்படுத்திக்கிட்டு உடலுக்கு சரியான ஓய்வையும் கொடுத்துட்டு நாம் அந்த பயிற்சியும் பண்ணிட்டோம்னா பக்க விளைவு இல்லாமலே நம்ம உடல் எடை கரெக்டாக இருக்கும். இன்றைக்கு நிறைய நபர்கள் மாத்திரைகள் எடுக்கிறாங்க. அந்த மாத்திரைகள் எடுக்கும் பொழுது நிச்சயமாக கிட்னி பாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும், பக்க விளைவு ஏற்படும். மாத்திரையினால் நம்ம உடலை குறைக்கக்கூடாது, நம்ம கைகளே இருக்குது. நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொண்டு சரியான யோகா, சரியான முதிரை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். இன்றைக்கு உடல் எடை குறைக்கக்கூடிய 2 பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இந்த 2 யோக பயிற்சிகளோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மிக விரைவிலேயே நமது உடல் எடை எந்த வயதில் எவ்வளவு இருக்கணுமோ சரியாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். உடல் எடை கூறிச்சு அப்படின்னாலே நமக்கு நீரிழிவு வரக்கூடிய நிலை, இதயம் பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலை, நுரையீரலுடைய இயக்கம், முதுகு வலி, கழுத்து வலி, மூட்டு வலி போன்ற பல வகையான பிரச்சனைகள் உடல் பருமனாக இருக்கிறவர்களுக்கு ஏற்படுகின்றது. அப்போ உடல் அளவுக்கு அதிகமாக தசைகள் போடக்கூடிய நிலையிலிருந்து நம்ம விடுதலை பெற்று நம்ம வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளக்கூடிய அருமையான 2 யோக பயிற்சிகளை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, நமது உடலில் இருக்கக்கூடிய அதிகமான தசைகளையும் கொழுப்பு கட்டிகளையும் கரைப்பதற்கு ஒரு அருமையான முத்திரை இருக்குது, சூரிய முத்திரை. இந்த சூரிய முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அதிகமான தசைகளும் குறைஞ்சிரும். உடலுக்குள் எந்த பகுதியில் கொழுப்பு கட்டிகள் இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய ஆற்றல் இந்த முத்திரைக்கு இருக்கின்றது. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும்.
முதுகெலும்பு நேராக இருக்கணும். ஒரு 5 வினாடிகள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். பொறுமையாக இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற விரல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறாங்க. 2 நிமிடங்கள் இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிகவும் உடல் பருமனாக இருக்கின்றவர்கள் 5 முறை இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டுருந்தீங்கன்னா 2 மணி நேரம் இடைவெளி கிடைத்தாலே போகிறோம். மிக அருமையான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. பல வகையான மருந்து மாத்திரைகள் எடுத்து உடலை நம்ம கெடுத்துக்கிட வேண்டாம். நாம் இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணாலே நம்ம உடம்பினுடைய இயக்கம், தசைகளுடைய இயக்கம் நமது கட்டுக்கோப்புக்குள் நிச்சயமாக வரும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். தனுராசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் நமது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அதிகமான தசைகளை குறைத்துவிடும். உடல் முழுக்க எந்த அளவிற்கு தசை கட்டுப்பாடு இருக்கணுமோ அதை மட்டும்தான் இருக்க வைக்கும். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு 5 வினாடிகள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கவனிக்கவும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த தனுராசனம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல பொறுமையாக படுத்துக்கோங்க. ஒவ்வொரு கையினாலும் ஒவ்வொரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கையினால் அடுத்த கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ள எழுதிட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 வினாடிகள் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு காலாக பொறுமையாக மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 வினாடிகள் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இந்த ஒரு முதிரை, இந்த ஒரு ஆசனம் நம்ம நிறைய நேரம் உங்களுக்காக ஒரு 2 மணி நேரம் பயிற்சி பண்ணால் தான் உடல் எடை குறையும்னு சொல்லலை. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு மண்டலம் விடாமல் 48 நாட்கள் இந்த முதிரையும் இந்த ஆசனத்தையும் பொறுமையாக பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக யார் யாருக்கெல்லாம் உடல் பருமனாக இருக்கின்றீர்களோ உங்கள் வயதுக்கு ஏற்ப அந்த தசை கட்டுப்பாடு நிச்சயமாக வந்துடும். அதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இரவு சாப்பாடு 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே அரை வேறு சாப்பாட்டோட முடிச்சுக்கிடணும். 2 மணி நேரம் கேப்பில் 10 மணிக்கு நம்ம ஓய்வு எடுக்க சென்றணும். காலை 4 மணி வரை நல்ல ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உடல் எடை குறையும், வளமாக நலமாக வாழலாம். மீண்டும் நாளை ஒரு எளிமையான யோகா முத்திரையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.